ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது என்ன பழம்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். இது பேர் பாதாம் பழம். பாதாம் மரத்துலேருந்து நிறைய கொட்டி கிடந்துச்சு. இதை என்ன பண்ணுது அணில், என்ன பண்ணுது, மேலெல்லாம் நல்லா கடிச்சு வைக்கிது, கடிச்சு கடிச்சு சாப்பிடுது. அப்படி என்ன இந்த தோல் மேலே அவ்வளோ டேஸ்ட் இருக்கும்? உள்ளார தான் பாதாம் பருப்பு இருக்கும், அப்போ மேலே என்ன டேஸ்ட் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் இதை கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது யார் யாருக்கு பிடிக்குமோ லைக் பண்ணுங்கள். டேஸ்ட்டாக இருக்குது பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. ஒரு புளிப்பும் இனிப்பும் இருக்குது, நல்லா நெல்லிக்காய் சாப்பிட்ற மாதிரி இருக்குது. அதனால தான் இந்த அணில் வந்து விரும்பி சாப்பிடுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை விசிட் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்த எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.